Mithunkima YouTube channel நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் என்னோட தம்பி வீட்டுக்கு வந்துக்கிறாங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இவர் தான் தம்பி.
மூஞ்சி மறையுது.
வீடியோக்கு ரொம்ப ஷை டைப் இவர் வந்து, அதனால வந்து வீடியோ எல்லாம் போஸ்ட் கொடுக்க மாட்டான் இவர் வந்து. என்ன பண்றது, தனிஷ்கருக்கு வந்து மாமா.
ஹாய்.
ஹாய், என்னப்பா நல்லா
தனிஷ்கர் தனிஷ்கர் மாமா.
ஆ ஒரு வீடியோவில் ஒன்று கேட்கணுங்க.
இருக்கீங்களா? ஆ
இவங்களுக்கு என்னக்கா போட்டேன்? ரெண்டு பேரும் எனக்கு நானும் அதே சாப்பாடு தாங்க சாப்பிட்றேன்.
அதே சாப்பாடு தான்ப்பா, அதே சாப்பாடு தான்ப்பா.
இந்த பாருங்க, நானும் அவங்க வந்ததுலேருந்து கேட்டுனே இருக்கிறேன், சொல்ல மாட்றானுங்க.
எல்லாம் இவன் தான். ஆ நீ வந்து அக்கா கையால சமைச்சு சாப்பிட்டா நீ அதே மாதிரி ஆயிடுவ.
இது மாதிரி ஆயிடும் அப்புறம்.
அவங்க அவங்க
என்ன பண்றது பாரு. வாடா ராசு, வாங்க.
ஃபர்ஸ்ட் அந்த இது அப்படியே கவர் பண்ணிடு.
எப்படி பாக்குற?
அப்புறம்
நல்லா இருக்குங்க. நீங்கள் எப்படி இருக்கீங்க?
ஆ நல்லா இருக்குப்பா.
எங்க பிரசாந்த் ஆளே பார்க்க முடியல,
நம்ம வெட்டியாக தான் சுற்றின்னு இருக்கிறோம்.
ஏன்பா அப்படி சொல்ற?
அப்படியாக்கா இந்த முடி கிடி கொஞ்சம் நல்லா ஸ்டைலாக வெட்டி ஸ்பைக்கெல்லாம் வைக்கிறது.
இப்போதாங்க நேற்று நேற்று நைட்டு தான் போயிட்டு
அது முல்லட் கட்டிங்கு.
ஆ பக்கா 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 தம்பி வேற எங்க அங்கிருந்து சத்தீஸ்கர்ல இருந்து வந்துக்கிறாரு தம்பி வேற, என்னை பார்க்கறதுக்கு வேற.
ஒம்பது மணிக்கு முடி வெட்டின்னு வீட்டுக்கு போயிட்டு. சத்தீஸ்கர். ஆ சொல்லுங்க.
ஆ ஆ ஆ
சதீஷ்க்கு லாங் டிரைவ் எத்தனை நாள் டிரைவிங்கு?
மூணு நாள், ரெண்டு நாள் போகணுன்னு போனால் தூங்கிட்டு போனால் மூணு நாள்.
ம்
மூணு நாள்.
ம்
ஆ சரிதான்.
மூணு நாள்.
அக்கா என்னப்பா வாங்கிட்டு வந்த?
எதுவுமே
ஏன்பா?
அக்காவுக்கு விட்டுரு, அண்ணாக்கு ஒரு ஆர்எக்ஸ் ஹண்ட்ரட். அக்கா விட்டுரு தயவுசெய்து.
ஆர்எக்ஸ் ஹண்ட்ரட் வாங்கிடலாண்ணா. அது எப்படி சொல்றதுன்னா இங்கே இருந்தால் வாங்கிடலாம், நம்ம அங்கே போகிறதுனால தெரிய மாட்டேங்குது.
கொஞ்சம் தெரிய மாட்டேங்குது.
போதுங்க, ஆஃப் பண்ணிடுங்க.
ம்.
யாருன்னா நம்புவாங்களா? நானே அதில் போட்டுக்கிறேன் கமெண்ட்ல. இது வேற சப்ஸ்கிரைபர் சொன்னாங்களா நம்ப.
நம்பிடுவாங்க, நம்புவாங்கப்பா, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல.
சத்தீஸ்கர்ல இருந்து அக்கா பையனுக்கு வாங்கிட்டு வந்தேன்னு சொல்லுடா. மாமா பையன் நாங்கள் இந்த இடத்துல கேன்சல் பண்ணிட்டு அக்கா பையன் சொல்லு.
இந்தாக்கா என்ஜாய்
என்ன பண்றது?
இது அப்படியே
பண்ணுங்க.
என்ஜாய் பண்ணு. என்ன மீன் இது?
பதினாறு பேர்
போயிட்டு
ஆ ஃபைட்ரா அப்படின்னா
ஃபைட்ரு. ஆ சண்டை போடுமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேட்டாங்க.
ஃபைட்டுனா சண்டை போடும், அதுக்கு பேர் தான் ஃபைட்ரு.
ஆ ஃபைட்ரு.
சேவலுக்கு
கொண்டை முளைச்ச மாதிரி இருக்குதா?
ஆ
அந்த மாதிரி இருக்குது.
ஆ அது
அப்படிதான் அப்படிதான். அது இன்னும் சின்ன சின்னதாக இருக்குது.
ஆ ஆ இது
அதெல்லாம் வந்து ஐம்பது ரூபா அப்படி சொன்னாங்க. இதோட பெருசாக வாங்கலாம்மா
அது இன்னைக்கு வந்தது. இது பெருசு.
இது எவ்வளோப்பா?
நூறுரூபா சொன்னாங்க. இன்னும் இதோட பெருசாக வாங்குது.
எண்ப எண்பது ரூபாய் கேட்குறதானேடா.
அவனே அதில் இருபது ரூபா தான் பார்ப்பான். உங்களை மாதிரி கஞ்சி
ஆ என்னை கூட்டு என்னை கூட்டு போய் எண்பது ரூபாய்க்கு வாங்கி வந்துருக்கூடாது.
எண்பது ரூபா கூட ஒரு ஐம்பது ரூபா கேட்டிருக்கலாம்.
ஆ ஆ ஆ என்னை கூட்டு போயிருக்கூடாது.
எண்பது ரூபாய்லாம் வேஸ்ட், வெறும் ஐம்பது ரூபா தான்.
நான் அப்படியே ஒரு கொண்டை போட்டு அப்படியே வந்துருப்பேனே.
சரி அப்படியே போறீங்களே, எத்தனை துணியை பச்சையா பஸ் போறீங்களே, சொல்ற காசு அப்படியே ஸ்கேன் பண்ணி அனுப்பிச்சிட்டு வந்தீங்களே.
பச்சையா பாஸ்ல போய் நம்ம பார்கிங் பண்ண முடியுமா?
நாங்க என்ன பண்றது?
ஆ அதே மாதிரி தான் இங்கேயும்.
என்ன பண்றது?
ஆ இவன் அந்த ஒரு மீன் வச்சு தான் அவன் பயப்படுது.
உன்னை நம்பி மூணு குழந்தை பின்னாடி இருக்குப்பா.
இது ஒன்னே தாங்க முடியாது என்னால. அக்கா போதுங்க, இன்னுமா வரல.
வாங்க குழந்தைங்களாம்
வா, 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 வா.
ஆ. என்னப்பா பண்றது? அக்கா வச்சிருக்காங்க சாதம், சாம்பார்.
நான் சாப்பிட்டேன்.
குழந்தைங்களாம் ரொம்ப ஹாப்பி ஆகிட்டு
நான் சாப்பிட்டேன்.
ஆ ஆ குழந்தைங்கலாம் தம் ப்ரோ வரவே நல்லா ஹாப்பி ஆயிட்டு இருக்கிறாங்க,
ம்.
எல்லா குழந்தைங்களுமே ஹாப்பி ஆகிட்டு இருக்கிறாங்க பாருங்க.
நல்லா என்ஜாய் ஆயிட்டு இருக்கிறாங்க. ஆ.
அவன் நைஸாக காதை வந்து இன்னமும் நாளைக்கு பாலமதி பாலமதி பாலமதிங்கிறான்.
ஆ, அவன் சொல்லின்னு இருப்பான்.
போதுங்க.
ஃப்ரெண்ட்ஸ், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து உங்களுடைய ஆதரவு கொடுத்துட்டே இருங்க. நீங்கள் இல்லைன்னா நாங்கள் இல்லை, சரிங்களா? நம்மளுடைய சேனல்ல எல்லாமே நல்லாவே இருக்கும், சர்ச் பண்ணி பாருங்க, சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்?
அவங்க தான் வந்து சோறு போட போறாங்க இப்ப. என்ன என்ன பண்ணி என்ன பண்ணி என்ன பண்ணீங்க என்ன பண்ணீங்க என்ன பண்ணீங்க?
ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.